விவேகானந்தர் பாறை, விவேகானந்தர் நினைவு மண்டபம் கன்னியாகுமரியில் கடலில் வந்து விவேகானந்தர் பாறை, அதுக்கு மேலே தியான மண்டபம், விவேகானந்தரோட நினைவு மண்டபம் இருக்குது. அது வந்து எப்போ கட்டினாங்க, எதனால் கட்டினாங்க அப்படின்றது தான் இப்போ இருக்கிற வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. Vivekanandar Parai, அதுக்கு மேலே நினைவு மண்டபம். விவேகானந்தர் பாறை வந்து கன்னியாகுமரியில் இப்போ இருக்கிற திருவள்ளுவர் சிலை பக்கத்தில் இருக்குது. திருவள்ளுவர் சிலை வந்து இப்போ கட்டினாங்க. அதுக்கு முன்னாடியே விவேகானந்தர் பாறை நினைவு மண்டபம் கட்டினாங்க. அது ஜனங்க போயிட்டு வருவாங்க. அது பார்த்திங்கன்னா கீழே வந்து தியான மண்டபம் கட்டியிருப்பாங்க, மேலே வந்து விவேகானந்தரோட வெண்கல சிலை வச்சு மண்டபம் கட்டியிருப்பாங்க. அது ஏன் அங்கே கட்டினாங்க அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் விவேகானந்தர் வந்து கன்னியாகுமரிக்கு வராரு. கன்னியாகுமரியில் வந்தவர் அவர் கடலில் குச்சி நீந்தின்னு போய் அந்த பாறை மேலே ஏறி நின்று அங்கே உக்காந்து மூணு நாள் தியானம் பண்ணுறார், தவம் பண்ணுறார். மூணு நாள் தவம் பண்ணிட்டு இருந்துட்டு வரார். அப்போ வந்து வெறும் பாறையாக தான் இருந்துச்சு. அங்கே அமைதியாக இருக்கணுன்ட்டோ என்ன ஒரு சூழ்நிலை இவர் போய் தவம் பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு வரார். பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இந்திய அரசாங்கம் வந்து விவேகானந்தருக்கு ஒரு நினைவு சின்னம் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பாறை மேலே விவேகானந்தருக்கு ஒரு நினைவு சின்னம் கட்டலான்ட்டு முடிவு பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலை வந்து அந்த கன்னியாகுமரி இடத்துல வந்து அந்த இடத்துல இருந்த மீனவர்களில் கிறிஸ்தவர்களில் ஒரு பிரிவினர் வந்து அந்த பாறை வந்து கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான பாறை அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலுவையை அங்கே நடுறாங்க. அந்த சூழ்நிலை என்ன ஆகுது, இது வந்து ஒரு சில பிரச்சனைகளாக போகும்போது தமிழ்நாடு அரசு அதோட உண்மை நிலையை அறியறதுக்கோசரம் குழு அமைச்சு இவங்க வந்து விசாரணை பண்ணி அது என்னன்னு உண்மை நிலையை பார்க்கறதுக்கு இது பண்ணுறாங்க. அந்த பாறை வந்து கிறிஸ்தவர்கள் தான் சொந்தமாக அப்படின்ட்டு பார்க்குறாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து முன்னாடி கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமாக அந்த பாறையில் பாறைக்கோ எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அதனால் அந்த பாறைக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு அவங்க தற்காலிகமாக அவங்க நிறுவி வச்சுருந்த அந்த சிலுவையை வந்து இவங்க அகற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்போ வந்து அந்த மண்டபத்தை வந்து கட்டுறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா தியான மண்டபம் கட்டிட்டு மேலே வந்து விவேகானந்தருக்கான ஒரு வெண்கல சிலையை அமைச்சு அங்கே ஒரு மண்டபம் கட்டுறாங்க. இதை இந்த மண்டபத்தை வந்து பராமரிக்கிறவங்க, மெயின்டைன் பண்ணுறவங்க யாருன்னா விவேகானந்த கேந்திரம் அப்படின்ற அமைப்பு தான் இதை வந்து மெயின்டைன் பண்ணுது. இந்த விவேகானந்தர் கேந்திரம் என்ற அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஏக்நாத்ஜி ராணா டேவால் அப்படின்றவர்னால கன்னியாகுமரியில் நிறுவப்பட்டது, தோற்றுவிக்கப்பட்டது. இது வந்து ஒரு ஹிந்து ஆன்மீக நிறுவனம். இந்த நிறுவனம் தான் அந்த மண்டபத்தோட மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அதாவது இவர் விவேகானந்தர் வந்து அந்த இடத்துல இவர் தியானம் பண்ண தேதி வந்து டிசம்பர் இருபத்தஞ்சி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அன்றைக்கி தான் இவர் வந்து கடலில் குதிச்சு அந்த பாறை மேலே போய் தியானம் பண்ணார். அவர் அந்த இடத்துல தியானம் பண்ணனால ஒரு மூணு நாள் தியானம் பண்ணார். அந்த இடத்துல அவர் தியானம் பண்ணனால அவருக்கு ஒரு நினைவு சின்னம் எழுப்பணுன்ட்டு இந்திய அரசு வந்து அந்த இடத்துல அந்த மண்டபம் கட்டினாங்க. அந்த மண்டபத்தை வந்து விவேகானந்த கேந்திரம் அப்படின்ற அமைப்பு வந்து அதை பராமரிக்கிறதும் எல்லாமும் செய்யுது. Okay viewers, thank you for your support. Bye bye, see you again.